ஹாய் வணக்கம். இன்றைக்கி நம்ம டீக்கடை பன் எவ்வளோ ஈஸியாக வீட்டிலேயே செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஈஸ்ட் வந்து பாலும் சர்க்கரையும் போட்டு ஊற வச்சுக்கணுங்க. ஏன்னா இந்த ஈஸ்ட்டு வச்சு தான் நம்ம வந்து பன்னே செய்ய முடியும். பன்னு ப்ரெட் எல்லாத்துக்குமே ஈஸ்ட் இல்லாமல் பண்ண முடியாது. நான் இன்றைக்கி 250 கிராம் மாவுக்கு தான் நான் இப்போ வந்து மெஷர்மெண்ட் எடுக்கிறேன். அதுக்கு 4 கிராம் ஈஸ்ட் எடுத்துக்கிறேங்க. 4 கிராமுக்கு மேலே எடுக்க வேணாம். ஈஸ்ட் வந்து வாங்கும் போது நல்ல டேட் பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா கரெக்டாக வரும். இல்லைன்னா அது வந்து பொங்கி வராது ஈஸ்ட்டு. இதில் நான் வந்து 15 கிராம் வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மொத்தம் நான் 30 கிராம் சேர்க்குறேன். அதில் வந்து பாதி இதுலையும் பாதி வந்து பிசையும் போதும் நான் சேர்த்துப்பேன். இதை நம்ம கொஞ்சம் வெது வெதுப்பான பாலை ஊற்றி நம்ம ஊற வச்சிடணும். இதை வந்து ஊற நல்லா ஒரு 10 நிமிஷத்தில் வந்து மாவு மாதிரி மேலே வந்து பொங்குன மாதிரி இருக்குங்க. அப்படி இருக்கும் போது பிசைஞ்சால் மட்டும்தான் பன்னு வந்து சாஃப்டாக வரும். இதில் வந்து 100 ml milk எடுத்திருக்கேன். நீங்கள் தண்ணியிலையுமே வந்து மாவு பிசையலாம், பாலில் பிசைஞ்சால் இன்னுமே சாஃப்டாக வருங்க. இதில் பேலன்ஸ் இருக்கிற 50 கிராம் வந்து சுகரை நான் சேர்த்துக்கிறேன். மாவு வந்து மைதா மாவும் போட்டுக்கலாம், உங்களுக்கு வேணும்னா கோதுமை மாவும் இதில் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து மைதா மாவில் தான் பன்னு செய்கிறேன். மைதா மாவு 250 கிராம் எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரே ஒரு முட்டை போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஈஸ்ட்டு பாருங்கள், நல்லா பொங்கி எப்படி மாவு மேலே அரைச்சி வச்சா மேலே எப்படி பொங்கி வரும் அது மாதிரி வந்திருக்கணுங்க. இது மாதிரி இருந்தால் மட்டும்தான் பன்னு வந்து நல்லா சாஃப்டாக உங்களுக்கு கிடைக்கும். நான் வந்து ரைட் ஹேண்டில் தாங்க பிசைகிறேன். இது வந்து கேமரா வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு வச்சுருக்கேன், செல்ஃபி மோடு வச்சுருக்கேன். அதனால உங்களுக்கு வந்து நான் லெஃப்டில் பிசைகிற மாதிரி இருக்குது. பிசைகிறதுக்கு முன்னாடி நல்லா கை வாஷ் பண்ணிவிட்டு, நம்ம கையால் மட்டும்தான் மாவு பிசைய முடியும் நல்லா. அதனால் கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பிசைங்க. இது நல்லா ஒரு பிசைஞ்சு ஒரு பதம் வந்ததுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லா பட்டர் ரூம் டெம்ப்ரேச்சரில் எடுத்துக்கோங்க பட்டரை. ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்படியே எடுத்து யூஸ் பண்ணால் நல்லா இருக்காது. இது மாதிரி நல்லா பிசைஞ்சி நல்லா திரண்டு கையில் ஒட்டாமல் வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ட்ரை ஆகாத அளவுக்கு கொஞ்சமாக ஆயில் போட்டு மேலேயும் கீழேயும் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வந்து ஒரு க்ளீன் ரேப் போட்டு நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். ஒரு மணி நேரம் வந்து இது ஊறணுங்க. இது மாதிரி ஃபுட் ரேப் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு மூடிக்கலாம். இல்லை டவல் வச்சும் நல்லா வெளியில் காற்று போகாத அளவுக்கு மூடி வச்சிட்டிங்கன்னா அது ட்ரை ஆகாமல் நல்லா ஊறுங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா 2 மடங்கு ஊறி நல்லா உப்பி மேலே வரணும். அதுதான் கணக்கு. நான் இன்றைக்கி வந்து 1 மணி நேரம் இதை ஊற விட போகிறேன். 1.5 மணி நேரம் கூட நீங்கள் வச்சுக்கலாம் வேணும்னா. நான் இன்றைக்கி 1 மணி நேரம் ஊற விட்றேங்க.
இது நல்லா ஊறின பிறகு பாருங்கள், நல்லா 2 மடங்கு இது மாதிரி மேலே மாவு வந்திருக்கும். இதுதான் நல்ல பக்குவமான பதம். பன்னுக்கும் சரி ப்ரெட்டுக்கும் சரி இதே மெத்தட் தான் நம்ம பண்ண போகிறோம். இதை நல்லா என்ன பண்ணணும், இன்னொரு தடவை நல்லா லைட்டாக பிசைஞ்சிக்கிட்டு நான் வந்து எனக்கு ஈவனாக ஒரே உருண்டையாக வரணுங்கிறதுக்காக நான் வெயிட் போட்டு எடுக்கிறேங்க. ஒவ்வொரு உருண்டையுமே நான் வெயிட் போட்டு எடுக்கிறேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை மாதிரி பண்ணிக்கலாம். இதை நான் வந்து நல்லா இப்போ உருட்டி அதை நான் வந்து ஒரு 70 கிராம் 70 கிராமாக நான் வெயிட் போட்டு எடுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் அதை பண்ணிக்கோங்க. இந்த மாவை நல்லா இப்படி இழுத்து விட்டுட்டு இதை உள் வழியாக இப்படி சும்மா மடித்து உள்ளர வச்சு அதை உருட்டுனா நல்ல ஒரு அழகான உருண்டையாக கிடைக்கும். வெடிப்புலாம் இல்லாமல் இது இல்லாமல் நல்ல உருண்டையாக கிடைக்கும். நான் வந்து இதுக்கு வந்து பிளேட்டில் வந்து பட்டர் ஷீட் போட்டு ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து இதை வந்து இது மாதிரி உருட்டி அதை வந்து வச்சுக்க போகிறேன். பாருங்கள் எப்படி இப்படி இருக்குதுன்னு. திருப்பியும் ஒன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இது அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இது மாதிரி பண்ணி அந்த மாவே இழுக்கும் போது நல்லா இழுத்த மாதிரி வருங்க. ஈஸியாக தான் இருக்கும். இது மாதிரி அழகாக உருட்டி நம்ம எல்லாத்தையுமே உருட்டி வச்சுக்கிறோம். இதை வந்து நம்ம வந்து இப்போ அரை மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேங்க. உருட்டும் போது பாருங்கள் சின்ன உருண்டையாக இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லா ஊறி இன்னுமே கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து எக் வாஷும் பண்ணிக்கலாம், மில்கையும் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து எக்கு ரொம்ப நான் வாஷ் பண்ண மாட்டேன். நான் இன்றைக்கி வந்து மில்கை தான் வாஷ் பண்ணுறேன். இப்படி வாஷ் பண்ணும் போது உங்களுக்கு வெந்து அது மேலே பேக்காகி வரும்போது நல்லா கோல்டன் கலரில் பார்க்க அழகாகவும் ரொம்ப நல்லாவும் வாசனையாகவும் நல்லாவுமே இருக்குங்க. அதுக்கு முன்னாடி ஓவனை வந்து நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கிட்டேன் 180 டிகிரியில். நீங்கள் தனியாக பாத்திரத்தில் வைக்கணுன்னாலும் அதில் உப்பு போட்டு அதையுமே ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஓவனில் வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குது. நம்ம ஈஸியாக வீட்டிலையே பண்ணிடலாங்க, கடையில் போய் வாங்கணும்னு இல்லை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எப்போதும் தேவை. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.